வணக்கம். தனுசு ராசி அன்பர்களுக்கான march மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். தனுசு ராசியினரை பொறுத்தவரை இந்த மாதம் மிகப்பெரிய லாபத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்க போகிறது. காரணம், பயணங்களால் அதிக பலன் பெறக்கூடிய ஒரு மாதம். உங்களுடைய தொழில் சம்பந்தமாக நீங்கள் எந்த பயணத்தை மேற்கொண்டாலும் உங்களுக்கு அது பண வரவில் தான் முடியும். விரும்பிய பொருளை விரும்பிய நேரத்தில் வாங்கி மகிழக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். திடீரென்று ஒரு மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் வரப்போகிறது. அந்த மாற்றம் உங்களுக்கு வாழ்க்கையில் புதிய புதிய பொறுப்புகளை எல்லாம் உங்களை சுமக்க வைக்கப் போகிறது. march மாதத்தின் தொடக்கத்திலேயே பல கிரகங்கள் இடம் மாறக்கூடிய சூழ்நிலையில்தான் இந்த மாதம் பிறக்கிறது. மாதத்தின் தொடக்கத்தில் உச்சம் பெற்ற செவ்வாய் சுக்கிரனுடன் சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். ஆட்சி பெற்ற சனியுடன் புதன் மற்றும் சூரியன் இணைந்து அமரப்போகிறார்கள். சூரியன் மற்றும் சனியின் சேர்க்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனி பெயர்ச்சி பலன்களில் மாதத்தின் முதல் பாதி தரும் பலன்களும் இரண்டாம் பாதியில் தரும் பலன்களும் வேறுபாடாக இருந்தாலும் கூட உங்களுக்கு புத ஆதித்ய யோகம், சூரிய மங்கள யோகம், சுக்கிரமங்கள யோகம் எல்லாம் இந்த மாதத்தில் ஏற்பட போகிறது. புதன் இந்த மாதம் இரண்டு முறை ராசிகள் மாறுகிறார். march மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தனுசு ராசிக்கு பல விஷயங்களில் நல்ல பலன்களை இந்த கிரகங்களின் சஞ்சாரம் கொடுக்க போகிறது. உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீடான கும்ப ராசியில், நான்காம் வீடான மீன ராசியில் பல கிரகங்களின் சஞ்சாரம் நடப்பதால் இந்த ரெண்டுமே உங்களுக்கு மிகப்பெரிய சாதகமான பலனை தரும். march ஏழாம் தேதி அன்று கும்ப ராசியில் சனியுடன் இருக்கும் புதன் உங்கள் ராசிக்கு நான்காம் வீடான மீன ராசியில் சென்று அமர்வார். march மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அன்று மீன ராசியிலிருந்து மேஷத்தில் குருவுடன் சேர்ந்து அமர்வார். இதனால் என்ன நடக்கும்? பல அற்புதமான பலன்கள் எல்லாம் உங்களுக்கு நடக்கும். தனுசு ராசிக்கு இரண்டாம் வீட்டில் உச்சம் பெற்ற செவ்வாய் மகர ராசியிலிருந்து மூன்றாம் வீடான கும்ப ராசிக்கு செல்லப் போகிறது. இதனால் என்ன நடக்கும் என்று பார்த்தோமானால் உங்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கப் போகிறது. பெரிய பெரிய வியாபார தந்திரங்களை எல்லாம் கற்று மிகப்பெரிய அளவில் வியாபாரத்தை விருத்தி செய்யக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். மாற்றங்களை ஏற்றுக்கொள்ள தயாராக இருங்கள். வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இந்த மாற்றங்கள் தான் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றமாகவும் வாழ்க்கையை திருப்பி போடக்கூடிய ஒரு மாற்றமாகவும் கண்டிப்பாக இருக்கும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.